கல்யாண பத்திரிக்கையில இருக்க வேண்டிய ஒரு தேவதையை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த காலத்துல வர பத்திரிக்கை எல்லாமே கலர் கலரா டிஃப்ரெண்டா பயங்கர அனிமேட்டடாலாம் போடுறாங்க. ஆனா அந்த காலத்துல பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இந்த பத்திரிக்கையில நான் ஒரு தேவதையை காமிக்கிறேன். இந்த ரெண்டு பேர் சைட்ல மாலையை தூக்கிட்டு பறந்துட்டு இருப்பாங்க. இந்த தேவதைகளுக்கு பேர் தான் கசகசாமிருதா தேவதைகள் அப்படின்னு அர்த்தம். கசம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்ப கசகசாமிருதா அப்படிங்கிறது அப்படின்னு ஒரு லோகம் இருக்கு. அங்கிருந்து நம்மளுக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாது அப்படின்னு ஆசிர்வாதம் பண்ணக்கூடிய தேவதைகள் தான் இந்த கசகசாமிருதா தேவதைகள். இவங்க வந்துட்டு குரு அருளால ஒரு சன்னதிக்கு முன்னாடி, அதாவது கோவில்கள்ல நம்ம திருமணம் பண்ணும்போது இவங்களுடைய ஆசிர்வாதங்கள் வந்து நம்மளுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி பத்திரிகையில நீங்க எப்படி பத்திரிகை அடிச்சாலும் சரி, இந்த மாதிரி நல்ல மங்களகரமா ஒரு மஞ்சள் கலர்ல இந்த தேவதைகளை போட்டு நீங்க இனிமேல் பத்திரிகை அடிங்க. இந்த மாதிரி கோவில்கள்ல திருமணம் பண்ணாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடு வருது, நிம்மதியே இல்லை அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கசகசா அதோட வந்து பால், கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து அல்வா மாதிரி செஞ்சு திங்கள் அன்னைக்கு அமிர்த நேரம் கூடும் யோகத்துல நீங்க வந்து சந்திர பகவானும் ரோஹிணியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல நீங்க வந்து போய் இதை தானமா கொடுக்கலாம். இப்படி பண்ணும்போது கசகசாமிருதா தேவியோட அருள் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அந்த கசகசம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள வேறுபாடு இருக்காது. இது எங்களுடைய வாத்தியார் ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அருளியது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.